இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம நண்டு கிரேவி பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து நண்டு எடுக்க போகிறோம். வாங்க அப்படியே நண்டை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் ஐஸ்கிரீம் இருக்குது, இதில் ஃபிஷ் இருக்குது, இதில் வந்து ஆல்ரெடி ப்ரான் இருக்குது. ஸோ நம்ம நண்டை வந்து எடுத்து அழகாக இங்கே வந்து தண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகி ஆ ஓப்பனே பண்ண முடியல. இதை வந்து நம்ம இப்படியே போட்டுருவோம். பாருங்க, அழகா நண்டு ரெடி ஆயிடும். இங்கே பாருங்க, நமக்கு தேவையானது பூண்டு இருக்குது, தக்காளி இருக்குது, பச்சை மிளகாய், லெமன் இருக்குது, அடுத்தது இதுக்குள்ளே இஞ்சி இருக்குது, வெங்காயம் இருக்குது. ஸோ நம்ம இந்த பூண்டு, அதுக்கு அடுத்தது இஞ்சி எல்லாமே போட்டு மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். ஓகே, ஸோ வாங்க போயிட்டு ரெடி பண்ணலாம். ஹலோ எவ்ரிவான், இப்போ வந்து நம்ம வந்து நண்டு கிரேவிக்கு வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்க, நண்டு நண்டு இந்த டப்பில் வந்து நண்டு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிளகு ஜீரகம், பெருஞ்சீரகம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட் இருக்குது. ஸோ வாங்க இப்போ நம்ம போய் வீடியோக்குள்ளே செய்யலாம். இங்கே பாருங்க, சும்மா ஒரு இப்போ வந்து நான் நண்டு கிரேவி பண்ண போகிறேன். நண்டு கிரேவி பண்ண போகிறேன். நல்ல ஒரு ரசம் வச்சு நண்டு கிரேவி பண்ண போகிறேன். பாருங்க, ரசம் வைக்க போகிறேன், நண்டு கிரேவி பண்ண போகிறேன். நல்லாவே இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். தக்காளி இருக்கு, லெமன் இருக்கு, அதுக்கு அடுத்தது பச்சை மிளகாய் இருக்கு. ஸோ நல்லா வணங்கட்டும் வெங்காயம். அப்பா, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. What நான் வந்து நண்டு கிரேவி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணங்கி வைக்கணும்.
ஒரு கிலோ நம்ம வந்து நண்டு செய்ய போகிறோம். ஓகே, இது நல்லா வணங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மிளகு, ஜீரகம், நம்மளே மசாலா வந்து நானே ப்ரிப்ரேஷன் பண்ணிடுவேன். ஓகே, அதையும் போட்டு நல்லா வணங்கணும். இந்த பச்சை வேகம் வர வரைக்கும் நம்ம வணங்கணும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அதையும் வணங்க வைக்கணும். அது வணங்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த நம்ம நண்டை எடுத்து இதில் வச்சிடலாம்.
நம்ம வந்து நண்டு கிரேவி பண்ணுறோம். இது வந்து ஒரு கிலோ மீன். இதை நீங்கள் வந்து முழுசாகவும் போடலாம், இல்லை நீங்கள் வந்து ரெண்டாக கட் பண்ணி போடலாம். ஸோ இது வந்து ஒரு கிலோ நண்டு இருக்குது. வா வா வா, இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நம்ம வந்து கிரேவி வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரில் நமக்கு போயிட்டு இருக்கு. சரியா?
நல்லாவே நமக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அப்புறம் இது நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் செய்யலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர்.
மசாலா போடுங்க.
வருதா? அழகா வந்து எண்ணெயும் சேர்த்து எடு, அங்கிட்டு போ தூரமா.
இப்போ வந்து நம்ம வீட்டுல அரைச்சோம் இல்லையா, எங்க வீட்டுல இருந்து அரைச்சி எங்க வீட்டுக்காரர் கொடுத்து விட்ட மிளகாத்தூள், வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள்ல நம்ம நண்டு கிரேவி பண்ண போறோம். ஸோ அம்மா இதையும் கவர் பண்ண தெரியுதா? சட்டி என்னையும் கவர் பண்ண, அதையும் கவர் பண்ண, நான் இங்கே இருந்து எடு. ஸோ எல்லாமே வந்து நண்டு கிரேவி பண்றோம்.
இப்போ பாருங்க, வாவ், நல்லாவே வேகறான். ஏன்னா நான் எப்போதுமே நண்டு, இறாலு, மீண்டு, பிரவுனு எப்படி தான் சாப்பிடுவேன். நான்வெஜ் பிரியர். ஸோ அதனால தான் நிறைய நான்வெஜ் வீடியோ வந்து நான் போடுவேன். இப்போ நம்ம வந்து வீட்டில் அரைச்ச மிளகு பொடி, மிளகாய் பொடி. ஓகே பாருங்க, நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம போடலாம். நம்ம வந்து ரசம் தான் வைக்க போகிறோம். ரசம் வச்சுட்டு இந்த கிரேவி தான். என்ன காமிக்காதா இங்கே காமி. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மசாலா அரைச்சி வச்சது, அதை வந்து தண்ணி ஊற்ற வேணாம். ஸோ அதில் கழுவி இந்த மாதிரி வச்சுக்கிட்டா நம்ம ஊற்றிக்கலாம். துணி எடுப்போம். இங்கே ஆ இதை மட்டும் காமிப்போம். சூப்பராகவே நண்டு வந்து நல்லாவே ரெடி ஆயிட்டான். நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூளில் நம்ம நண்டு கிரேவி பண்ணியாச்சு. ஓகே, கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இங்கே பாஜோ என்னவோ ஊற்றியாச்சு. அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். நான் சொல்லியிருக்கேன், நான் த கல் உப்பு தான் போடுவேன்னு சொல்லி. ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் லாஸ்ட்டாக நம்ம தண்ணியை தேங்காய், ஏற்கனவே நான் தேங்காய் ரேட்லாம் ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். மூணு புள்ளி நாற்பத்தி அஞ்சு சவுதி ரேட்டு. நம்ம ஊர் ரேட்டு ரெண்டு நாலு ஆறு ஆறு ஒரு எழுபத்தஞ்சி எண்பது ரூபா இருக்கும் இது. சரியா, எண்பது ரூபா இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே பாருங்கள், நமக்கு ஆல்ரெடி வந்து சின்ன ஜார் மிக்சி நம்ம ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தோம். ஸோ நம்ம ஃப்ரீசரில் தான் வைப்போம். நமக்கு தேவையான அளவு இது வந்து ஒரு கிலோ போட்டிருக்கேன் நண்டு. ஓகே, ஸோ தேவையான அளவு தேங்காய் வந்து போட்டேன்.
இப்படி தான் சவுதி அரேபியாவில் தேங்காய்லாம் துருவி இருக்கும். ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மட்டனுக்கு சி மட்டன் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நண்டுக்கு தேவையான தேங்காய். ஸோ நண்டுக்கே தேங்காய் ஊற்றுனா செம்ம ஒரு வாசமாக இருக்கும். சரி வாங்க, தேங்காவை தேவையான தேங்காய். ஓகே, இதில் வந்து தேவையான அளவு தேங்காய் அங்கே காமிச்சோன்னா இருக்குது. ஸோ நம்ம வந்து தேங்காவை அரைச்சிடலாம். தேவையான அளவு தேங்காய் ரெடி ஆகிட்டு. ஆல்ரெடி மூடி வச்சோம் இல்லையா, இதை ஓப்பன் பண்ணலாம். வாவ், ஓப்பன் பண்ணால் எப்படி நண்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. காலை ரெண்டும் நல்லாவே இருக்குது. எனக்கு வந்து நண்டுலே இந்த கால் தான் ரொம்ப பிடிக்கும். பாருங்க, வாவ், சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இங்கே இருக்குது. ஸோ தேங்காய் ஊற்றிடலாம் வாங்க. இந்த ஸ்ட்ரக்சரே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வாவ், செம்மையாக இருக்குங்க. இந்த தேங்காய் ஊற்றிட்டு அப்படியே இதை நம்ம ரசம் வச்சுக்கலாம். இது அப்படியே நம்ம கிரேவி மாதிரி தான். அப்படியே என்ன பண்ணிடலாம், நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், இடியாப்பத்துக்கு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இப்போ பாருங்க, சுவையான நண்டு கிரேவி ரெடி ஆயிட்டு. பாருங்க எப்படி இருந்துச்சு. இங்கே பாருங்க, இப்போ வந்து நமக்கு நண்டு கிரேவி வச்சாச்சு. ரசம், தக்காளி ரசம். இங்கே பாருங்க, நம்ம தக்காளி ரசத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் எல்லாமே நம்ம இடிச்சாச்சு சரியா. பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இடிச்சிட்டோம். அந்த இடிச்சதை நம்ம என்ன பண்ண போகிறோம், வாவ், இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஓகே, வாவ், நல்ல மணமாக இருக்குது. இதில் என்னென்ன நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, தக்காளியை கரைச்சி அந்த சாறை வந்து இதுக்குள்ளே நம்ம ஊற்றிட்டோம். அதனால பூண்டை வந்து நல்லா இடிச்சுக்கிட்டோம். ஒரு கல் இருக்கு, பூண்டை நல்லா இடிச்சிட்டு பூண்டு தக்காளி அந்த இது இருக்குல்ல சாறு இல்லாத தோல், அதையும் நல்லா இடிச்சிட்டோம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ப்ளஸ் வந்து கடுகு, இதெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் அண்டு மிளகு, ஜீரகம், பெருங்காயம், உப்பு, புளி, புளிசாறு எல்லாமே போட்டு இது வந்து தக்காளி தான், ஒரு பெரிய தக்காளி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து தக்காளி ரசம் தான். ஓகே, ஸோ இது நல்லாவே வந்து வணங்கி ரெடி ஆயிட்டு தக்காளிக்கு பாருங்க. இன்னைக்கு நண்டு கிரேவி, தக்காளி ரசம். ஓகே, இதுதான் வந்து இன்னையோட மெனு ஸ்பெஷல். இதை என்ன பண்ணிடலாம், அப்படியே எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்ம கொதிக்கிறதுக்காக இதை வந்து வச்சிடலாம். செம்ம வாசமாக இருக்குது. ஆஹா, அட அட அட, என்ன ஒரு ரசம் பாருங்க. தக்காளி ரசம் அண்ட் நண்டு கிரேவி சூப்பராகவே நமக்கு ரசம் ரெடி ஆயிட்டு. தக்காளி ரசம் பாருங்க, நல்லா தள்ளப்புலன்னு கொதிக்கிறான். ஸோ ஆஃப் பண்ணிடலாம். ரசம் நமக்கு ரெடி ஆயிட்டு.